இப்ப கெஜ்ரிவாலுடைய பேச்சு வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது களத்துல அப்படின்னு சொல்லி பார்க்கப்படும் நிலையில கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பை அமித்ஷா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ஜாமீன் என்பது எப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுது அப்படின்றத நீதிபதிகள் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வழக்கமான ஜட்மெண்டா பார்க்க முடியல, இது வந்து ஒரு அவருக்கென்று ஒரு சிறப்பு சலுகை கொடுத்ததை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து பேசியிருக்கிறார். ஏஎன்ஐ மீடியாவுக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். இதற்கு முன்பு பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வினய் சகஸ்ரபுத்தே அவருமே இதே போன்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். நீதிபதி வந்து இப்படியான ஜாமீன் கொடுத்ததன் மூலமாக ஒன் சைடு எடுத்துட்டாங்க, அவங்க தேர்தல் பிரச்சாரத்துல அவங்க ஈடுபட்டுட்டாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டார். இப்படியான உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடியதை எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
மிகப்பெரிய தவறு. என்ன காரணம்னா, தீர்ப்பு என்பது வேறு, இடைக்கால ஆணை என்பது வேறு. தீர்ப்புங்கிறது எல்லாத்தையும் பல தரப்பையும் ஆராய்ஞ்சு நீதிபதிகள் உடனே உடனே லைவ் ஜட்ஜ்மெண்ட்டுப்பாங்க, அப்பவே கோர்ட்ல டிக்டேட் பண்றவங்களும் உண்டு. ரிசர்வ் பண்ணி வச்சிருந்து ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு கொடுக்கறதும் உண்டு. இது வேற. இன்ட்ரீம் ஆர்டர் எப்போதுமே என்னன்னா ஒரே ஒரு பிரின்சிபல் தான். இந்த இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்தால் ஏதாவது ஒரு தரப்புக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படுமா? பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ், சமநிலை என்பது என்ன? அதாவது இடைக்கால உத்தரவுக்கு பிறகும் ரெண்டு தரப்புக்கும் சமநிலை நிலவணுங்க. இது ரொம்ப முக்கியம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான இடைக்கால ஜாமீன் என்று சொல்லப்பட்டாலும் அது வந்து டெம்பரரி ரிலீஸ் தான். டெம்பரரியா தற்காலிகமாக தேர்தல் பிரச்சாரத்துக்காக அவர் வந்து சிறையிலிருந்து ரிலீஸ் செய்யப்படுகிறார், மீண்டும் சிறைக்கு வர வேண்டும் என்கிற நிபந்தனையோடு. இது வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, இடைக்கால உத்தரவு. அப்ப இடைக்கால உத்தரவை கிரிட்டிசைஸ் பண்ற உரிமை யாருக்குமே கிடையாது. என்ன காரணம்னா அது நீதிபதிகளாக பார்த்து கொடுப்பது. இன்னும் சொல்ல போனா வந்து நம்ம அபிடவிட்ல கூட அதை கேட்க வேண்டியதே இல்லை. நான் வந்து ஒரு வழக்கறிஞரா என்னோட கிளையண்ட்டுக்காக ஒரு சத்தியப்பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செய்யும் போது ஒரு ரிலீஃப் கேட்பேன். மாதிரி தீர்ப்பு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணா எனக்கு ஏற்படுற இழப்புங்கிறது ரொம்ப ஈடு செய்ய முடியாத இழப்பா போயிடும். என் சார்பா நாளைக்கு நீங்க தீர்ப்பு கொடுத்தாலும் எனக்கு பயன் இல்லை, அதனால இடைக்கால நிவாரணமா எனக்கு இது வேணும், இதுன்னு இல்லை, நீங்க விரும்புற ஏதாவது ஒண்ணு கூட எனக்கு கொடுக்கலாம், இந்த வழக்கோட தொடர்புடைய ஏதாவது ஒரு நிவாரணத்தை கூட நீதிமன்றம் எனக்கு தரலாம். இது வந்து பொதுவான வார்த்தை பிரயோகம், எல்லா அபிடவிட்லையும் நீங்க இதை பார்க்கலாம். அந்த இடத்துலதான் இதெல்லாம் அடங்குது. அதாவது நான் வந்து டெம்பரரி ரிலீஸே கேட்கல, நான் arvind kejriwal கேட்கல. ஆனா நீதிபதிகள் வந்து ஓவராலா பார்த்து தேர்தல் நேரத்துல இப்படியான ஒரு கைது, அது 2 வருஷமா வழக்கு நடந்த வழக்கு, அந்த வழக்குல இந்த கைது வந்து அவசரம் கிடையாது, அவர் ஓடி போறது கிடையாது, அவர் வந்து ஒரு குற்றம் எப்போதுமே தொடர் குற்றம் செய்பவரும் கிடையாது. எனவே அவருக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யறதுக்கான ஒரு ஏற்பாடு இடைக்காலமாக டெம்பரரி ரிலீஸாக நாங்க தர்றோம். இதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா இன்னொரு பெரிய பிரச்சனை இதுல இருக்கு. என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு வந்து எல்லா விவாதமும் முடியுது. இவரோட மேட்டர்ல arvind kejriwal அவர் தன்னோட கைது சட்டவிரோதமானதுன்னு சொல்லி போட்டிருக்கிற வழக்குல எல்லா விவாதங்களும் இன்றைக்கு முடியுது. இதுக்கு முன்பு நேற்று வந்த தீர்ப்பு, அது தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் நியூஸ் கிளிக்கு, அதுல வந்து சட்டவிரோத கைது தான் என்பதற்கான பல காரணங்களை சொல்லியிருக்காங்க. senthil balaji மேட்டர் இன்னைக்கு எப்போ வருதுன்னு தெரியாது, அதுலயும் இதே மேட்டர் தான் வரப்போகுது. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஜட்ஜ்மெண்ட் ஒரு மாசம் கழிச்சோ இல்ல 10 நாள் கழிச்சோ இல்ல 2 மாசம் கழிச்சோ எப்போ வந்தாலும் சட்டவிரோத கைதுன்னு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம், மிக மிக அதிகம். அந்த நேரத்துல வந்து இப்ப அமித்ஷாலாம் இப்ப சொல்ற இந்த நீதிமன்ற விரோதமான கருத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தி சிரிக்குங்கிறதா என்னோட பார்வை வழக்கறிஞராக.
சார், உத்தவ் தாக்கரே அவர்கள் நேற்றைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, ஜூன் 5 பிரதமர் மோடி வந்து முன்னாள் பிரதமர் ஆகி விடுவார், அதே போல ஜூன் 5ஆம் தேதி பாஜக இரண்டாக உடையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஏற்கனவே arvind kejriwal அவர்கள் 75 வயசானா பிரதமர் மோடி வந்து கண்டிப்பாக ரிட்டையர்ட் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. amit shah வந்து அதெல்லாம் இல்ல, அவர் வந்து முழுமையாக இருப்பார், ஃபியூச்சர்ல இந்தியா வழிநடத்துவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேச்சை ஒட்டி உத்தவ் தாக்கரேயுடைய பேச்சை பார்க்கலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க உத்தவ் தாக்கரேயுடைய ஸ்டேட்மெண்ட்?
அந்த 75 வயதுங்கிறது ஏற்கனவே பாரதிய ஜனதா RSSல கடைபிடிக்கப்படுகிற நடைமுறைங்க. இப்ப மோகன்ஜி பகவத் கூட 75 வயசுல அவர் ஓய்வு தான் பெறணும். அதுக்கு முன்னாடி இருந்த RSS தலைவர் சுதர்சன்ஜி, அவர் எனக்கு நல்லா தெரியும், அவரும் வந்து 75 வயசுல ஓய்வு பெற்றவர் தான். இது அவங்க கடைபிடிக்கிற நடைமுறை. பாரதிய ஜனதா பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதோட கான்ஸ்டியூஷன்ல அப்படி இல்லை, அவங்க முதல்ல இருந்து வைக்கல. ஆனா மரபு ரீதியா அப்படிதான் செய்யறாங்க. இப்ப குஜராத் முதல்வர் 75 வயசானவன் ஓய்வு பெற்றது, இப்படி பல காரணங்கள் சொல்லலாம். மார்க்தர்ஷிக் மண்டல்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அது வயசானவங்களுக்கு வழிகாட்டுதல் குழுங்கிற இடத்துல பொறுப்பு கொடுத்துருவாங்க. அத்வானிஜி எத்தனையோ பேர் அப்படி போனவங்க தான். மோடி அப்படி போவாரா போகலையாங்கிறது அது உண்மையிலேயே நமக்கு தெரியாது. அது அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஒரு கெஸ். பட் மோடியே வரப்போறது இல்லைங்கும் போது அதை பத்தி நம்ம கெஸ் பண்ணி என்ன ஆக போகுதுங்கிறது என்னோட கருத்து. புள்ளி விவரங்கள் தெளிவா இருக்கு. தேர்தலும் வந்து 4 கட்டம் முடிஞ்சு போச்சு, 5ஆம் கட்டம் முடிய போகுது. அதுக்கு பிறகு ஒரே ஒரு கட்டம் தான் முக்கியமான கட்டம்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா என்னைய கேட்டா 5 கட்ட தேர்தலையே வந்து கிட்டத்தட்ட மெஜாரிட்டி இந்தியா கூட்டணியை நோக்கி போகிறதுங்கிறது தெளிவாவே தெரியுது. பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்க வழி இல்லை. அப்படியான சூழ்நிலையில் மெஜாரிட்டி இல்லைனாலே மோடி அமித்ஷாவோட அந்த பிடிமானம் தளர்ந்து போயிடும். ஏன்னா கூட்டணி கட்சிகள் வந்து அதுக்கு பிறகு ஒத்துழையாமை இயக்கம் கொடுத்துரும். இன்னொன்னு, அவங்களுக்கு ஒரு மறைமுக கூட்டணியா ஆதரவா இருந்தது ஜெகனும் ஒரிசா முதல்வர் நவீனும். ரெண்டு பேரையுமே முழுக்க பகைச்சிட்டாங்க இந்த தேர்தலில். நேற்றைக்கெல்லாம் நவீனுக்கு எதிராக பேசுனதெல்லாம் மிக கடுமையா இருந்துச்சு. நவீன் பாபு வந்து அவரோட ஆட்சியே முடியணும், 50 வருஷம் ஒரிசாவை பின்னுக்கு கொண்டு போயிட்டாரு, இனி நவீன் பாபு ஆட்சி கிடையாது அப்படி மிக கடுமையா தாக்கி பேசுறாரு அமித்ஷா. அப்புறம் அவங்க என்ன நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஜெயிச்சாலும் அவங்க வந்து bjpக்கு ஆதரவு கொடுக்க போறதுக்கு வழி இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி கண்ணை மூடிட்டு எல்லா ஆதரவையும் கொடுத்தவங்க தான். ஜெகனும் அதே மாதிரி மிக கடுமையா தாக்கிட்டாங்க. 80-82% அங்க ஓட்டு பதிவாயிருக்கு, பெண்கள் ஓட்டு மிக அதிகமா பதிவாயிருக்கு. அது bjpக்கு இல்லை. அப்படியான சூழ்நிலையில் ஜெகன் எத்தனை சீட்டு ஜெயிச்சாலும் அவங்களும் வந்து bjp கவர்மெண்ட்டுக்கு ஆதரவு கொடுக்க போறது இல்லை. என்டிஏ பார்ட்னர்ஸே நிறைய பேர் குறைந்த தொகுதிகளை வச்சிருக்கிறவங்க bjpயோட இருப்பாங்களான்னு எனக்கு சந்தேகம். என்ன காரணம்னா, மோடி வாரணாசியில வேட்புமனு தாக்கல் செய்யும் போது எல்லா என்டிஏ கூட்டணி சேர்ந்த கூட்டணிக்காரர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது, கூட்டணி தலைவர்களுக்கும். ஆனா போனவங்க ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டுல இருந்து ஓபிஎஸ்ஸே போகலைங்க. அவர் என்ன சொல்றது, போன 2019 அழைப்பே இல்லாம அவர் போய் நின்னவர் தான், அவரே போகல. ஏன்னா நிதர்சனமா சில விஷயங்கள் தெரியும் போது எதுக்கு நம்ம போய் ரிஸ்க் எடுப்பானுங்கிற ஒரு மனநிலை இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது உள்காரணங்கள் இருக்கலாம். எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த ஒரு பிரம்மாண்ட தன்மை இல்லை. என்டிஏ பிரதமர், அது மூணாவது முறையும் பிரதமராக போறவர் வேட்புமனு தாக்கல் செய்கிறார் அப்படின்னா நமக்கு இயல்பான ஒரு பிரம்மாண்ட தன்மை வரணும்ல, அது இல்லை.
மோடி பிரதமராகவில்லை என்றால் பாஜகவுடைய எதிர்காலம் என்ன ஆகும் சார்? ஏன்னா ரீஜனல் பார்ட்டி லீடர்ஸ்னு பாஜக நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க அனைவரையுமே வந்து இப்ப காலி பண்ணிட்டாங்க. ராஜஸ்தானுடைய முதலமைச்சர்லாம் யாருன்னே தெரியாத அளவுக்கு இருக்கு. மத்திய பிரதேச முதலமைச்சரும் அதான், ஹரியானோட முதலமைச்சரும் அப்படிதான். அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சியை இழந்து விட்டால் பாஜகவுடைய நிலைமை என்ன ஆகும்? உத்தவ் தாக்கரே ரெண்டாக உடையும் அப்படின்றாரு. யோகி ஆதித்யநாத்தை வந்து இப்ப எல்லாரும் பிரதமர் மோடி வந்து அவர் வந்து 2029 வரை இருப்பார், 25 வயசானாலும் இருப்பாருன்னு சொல்றாங்க. ஆனா யோகி ஆதித்யநாத் 2 மாசத்துல நீக்கப்படுவார் அப்படின்றதுக்கு யாருமே யோகிக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்ப பாஜக ஆட்சியில தான் அவருடைய நிலைமை என்ன ஆகும்?
எனக்கு என்னமோ ஒரு கட்சி உடையும் அழியுங்கிறதுல எனக்கு நம்பிக்கை எப்பவுமே கிடையாதுங்க. இப்போ திமுக வந்து எத்தனையோ தொடர் தோல்விகளை எல்லாம் சந்திச்சிருக்கு. இதே மாதிரியான வாதங்கள் இல்லைன்னா இதே மாதிரி கருத்துருவாக்கங்கள்லாம் பத்திரிகைகளை வைக்கப்பட்டதுதான். இதுக்கு பிறகு திமுக எழுந்திருக்கவே முடியாதுன்னு அப்படியெல்லாம் இல்லைங்க. யாரோ ஒருத்தங்க வந்து இயல்பாகவே தலைவர்களாக வந்து கொண்டே தான் இருப்பார்கள். congress முக்து பாரத் அப்படின்னு bjp சொன்னது முட்டாள்தனம். ஏன்னா ஒரு கட்சி இல்லாம எதுக்கு இந்தியா இருக்கணும்? இந்தியாவே ஒரு பல கட்சி ஜனநாயகம். அதே மாதிரி bjp இல்லாத இந்தியாவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு ரெண்டு தத்துவங்களை பிரதிபலிக்குதுங்க.
வலதுசாரி தத்துவம் இந்தியாவுக்கு நல்லதா கெட்டதா? மிக கெட்டதுங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இது தேசங்களின் தேசம். நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் நம்ம சுவாபம். எத்தனையோ மதங்கள், எத்தனையோ மொழிகள், எவ்வளோ விதமான கலாச்சாரங்கள், எல்லாருமா சேர்ந்து ஒரு நாட்டை கட்டமைச்சிருக்கிறோம் 1950ல இருந்து. நம்ம கான்ஸ்டியூஷன் தான் நமக்கு எல்லாமே. நமக்கு கடவுள் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன், அதை தாண்டி நம்ம போகக்கூடாது. அப்போ யாரெல்லாம் இதுக்கு வந்து எதிர்பதமா நிக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம எதிர்க்கணும். இதுதான் என்னோட கொள்கைங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் எப்போதுமே வந்து சமூக நீதி, இடஒதுக்கீடு அது சார்பாக தான் எல்லாமே யோசிப்பேன். எம்ஜிஆர் அவர்கள் அது 9,000 ரூபாய் பொருளாதார உச்சவரம்பு கொண்டு வந்த போது எம்ஜிஆரை நாங்கள் ஏற்றோம். இதுதான் வந்து இந்த மண்ணோட வரலாறு இதுதான். அப்போ bjpயை நம்ம எதுக்குறோம்னா bjpக்காகவோ இல்லைன்னா வந்து மோடிக்காகவோ இல்லை, இப்ப bjp கடைபிடித்து வருகிற கொள்கைகளுக்காக எதுக்குறோம். இதே bjp 2014ல எப்படி இருந்துச்சு? 2014ல வளர்ச்சி தானே, வளர்ச்சியை ஒட்டிய எல்லாமே இந்து முஸ்லீம் எல்லாருமே ஒண்ணுதான் இப்படிதானே பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அது RSS ஓட சித்தாந்தம் கிடையாது. ஏன்னா RSS வந்து இந்துத்துவம், அது வேறங்க. RSS வேற. RSS ஓட முகமாக இருந்தாலும் bjp வேற அரசியல் சித்தாந்தத்தை 2014ல கடைபிடிச்சது. 2019ல டோன் மாறுச்சு. 2017ல எடுத்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மோடி பேர்ல உள்ள அந்த ஒரு ஈர்ப்பை வந்து குறைச்சது. இப்படி பல கட்டங்களாக மோடி வந்து தன்னுடைய செயல்களால் தான் அவர் வந்து bjpக்கான அந்த அழிவை தேடி தந்தார். அப்ப bjpயின் தோல்வி என்பது மோடி புறக்கணிப்புல போய் முடியும், அதுல எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. இதுக்கு பிறகு அவருக்கான அரசியல்ங்கிறது இல்லை, அமித்ஷாவுக்கான அரசியல்ங்கிறது இல்லை. ஆனால் bjpக்கான அரசியல் அது இருக்கத்தான் செய்யும், அது இல்லாம இருக்காதுல்ல. அந்த இடத்துல உத்தவ் தாக்கரே அவர் அரசியல் ரீதியாக பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன்.